வணக்கம் உறவுகளே, நம்மளோட நெய்மீன் வலையில் மீன் கிடச்சிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சி மீன்கள் கிடச்சிருக்கு. நம்மளோட உறவு தான் அருமையாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஐஸ் போட தான் ரெடியாக இருக்காங்க. நாமளும் காணொளி பதிவு பண்ணதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி வச்சுருக்கு.
شوفوا
கொஞ்சம் நண்டுகளும் கிடச்சிருக்கு பாருங்கள் உறவுகளை. நமக்கு இன்னைக்கு பரவாயில்லை, நெய் மீன் வலையிலையும் மீன்கள் எல்லாம் கிடச்சிருக்கு. அருமையான நெம்மீன்கள், ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, சின்ன மீன்களும் இருக்குது, மீடியம் சைஸ் மீன்களும் இருக்குது, பெரிய மீன்கள் ஒன்றும் இல்லை.
صور صور ها صور بعدين انا
அப்புறமா நாம் கொஞ்சம் தேடும் மீன்கள் எல்லாம் இருக்குது, அதையும் தனியாக காணொளி பதிவு பண்ணி
يلا
உறவுகளை நம்மளோட நண்பர்கள் ஐஸ் போட போகிறாங்க.
رايس راس ما في هذه خلي مال مال غدا ها ان شاء الله.
இங்கே தான் இருக்குது பாக்ஸில் ஐஸ் போட போகிறாங்க. உறவுகள் ரெடி ஆகிட்டாங்க. அதனால் நம்ம நெய் மீன் காணொளி இதோட முடிச்சுக்கலாம்.
راس ما في؟ ها
இருந்தாலும் உறவுகள் எல்லாம் பார்க்கட்டும்னு தான் கொஞ்சம் கூட காணொளி பதிவு பதிவு பண்ணிகிட்ருக்கேன்.
لا هاي حق بكره بعد بكره ها واجد ثلاثة عشان بكره طلعنا شعري سيف هذه اثنين كبير خلي حق ان شاء الله بعد بكره.
பாருங்க உறவுகளை, அருமையான நெய் மீன்கள் எல்லாமே King fish.
هذه صغير راس ما في slice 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 خلي أربعة حبة حق شيخ راس slice، باقي خلي حق صبيان.
ஓகே உறவுகளே, பாய்.